அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரிஷப ராசியில் பிறந்த ஆண்கள் அவங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட எப்படி நடந்துப்பாங்க, அவங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷப ராசி ரிஷப ராசியில் பிறந்த ஆண்கள் அவங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை துணையை எப்படி நடத்துகிறாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு சி பதிவு தான் இந்த பதிவு. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரிஷப ராசி சந்திரன் உச்சமடையக்கூடிய ஒரு ராசி தான் ரிஷபம். சுக்கிரனுடைய ராசி. ரிஷபத்தில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். கார்த்தி கார்த்திகை இருக்கும், ரோஹிணி இருக்கும், மிருகசீரிடம் இருக்கும். இதில் ரோஹிணி பற்றி உங்களுக்கே தெரியும், பகவான் கிருஷ்ணர் அவதாரம் எடுத்த ஒரு நட்சத்திரம். ஸோ காதல் லீலைகள்லாம் அதிகமாக இருக்கும். அடிப்படையில் ரிஷபத்தை பற்றி இப்போ ஆண்களை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரிஷபத்தை பற்றி நம்ம சொல்லக்கூடிய ஒரு அடிப்படை கருத்து அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ரிஷப ராசியில் பிறந்த ஒரு ஆண் காதல் உணர்வு வந்து இயற்கையாகவே அதிகமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரனுடைய ஒளி. ஸோ அந்த சுக்கிரன் வந்து காம தத்துவத்தை கொண்டு வரக்கூடியவர். அப்போது எதிர்பாலினத்தவரை பார்த்தா ஒரு ஈர்ப்பு, ஒரு அட்ராக்ஷன் இருக்க தான் செய்யும். இப்போது ரிஷபத்தில் ஒரு ஆணாக நீங்கள் இருக்கீங்க, ஒரு அழகான பெண்ணை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த பார்க்கக்கூடிய ஒரு விதம், ஒரு ரசிகனாக இருக்கேன், நான் ரசித்து பார்ப்பேன். நிறைய ஹீரோயின்ஸ்லாம் அந்த ஃபேன்ஸ்லாம் எதுக்கு ரிஷபத்தில் வராங்க அப்படின்னா அந்த ரசனை குணம், ரசித்து பார்க்குற ஒரு கலையை ரசிக்கிற ஒரு குணம். இவங்க வந்து காதல் வாழ்க்கையில் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய பார்ட்னர்கிட்ட எந்த மாதிரி இருப்பாங்க திருமணத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருகி உருகி லவ் பண்ணுறது, அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறது, கண்ணோட கண்ணாக பார்த்துக்கிட்டே இருக்கிறது, பேசிக்கிட்டே இருக்கணும், கூடவே இருக்கணும், ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்போது அவங்களுடைய எமோஷ்னல்ஸோட, அவங்களுடைய உணர்வுகளோட, அவங்க ஆழ் மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏதாவது பண்ணலாமா, ஒரு ஆழமான, அதாவது அவங்களுடைய பார்ட்னர்ஸை புரிஞ்சுக்கிறதுக்காக, அவங்க மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இவங்க நிறைய முயற்சி பண்ணுவாங்க. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ராசியில் பெண் ராசியாக ரிஷப ராசி வருது. அப்போது அவங்க வந்து ரொம்ப ச சைலண்ட்டாக இருப்பாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து கல் மாதிரி இருப்பாங்க. ஆனால் போக போக இன்ட்ரெஸ்ட் அதிகமாகி அதிகமாகி ரொம்ப ஸ்லோவாக அவங்களுடைய பார்ட்னர் கூட ஆத்மார்த்தமாக நெருங்குற மாதிரி இருப்பாங்க. இப்போது ரிஷப ராசியில் இவங்க ரொமான்ஸை வந்து வெளிப்படுத்துகிறாங்களா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா டைரெக்டாக வெளிப்படுத்தவே மாட்டாங்க. ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு எக்ஸ்ப்ரெஷன் அப்படின்றது ஒன்று இருக்குது. அது வந்து இன்டைரக்டாக எப்படியெல்லாம் இன்டைரக்டாக அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுது, அவங்களுக்கு என்ன பண்ணால் பிடிக்கும், எப்படி பேசினா பிடிக்கும், ஏதாவது கவிதை எழுதலாமா, இல்லை நம்ம ட்ரெஸ் பண்ணி காட்டலாமா, ஏதாவது பொருள் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாமா, கிஃப்ட்டு வாங்கி கொடுக்கலாமா, வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு டின்னர் கொடுக்கலாமா, இல்லை ஒரு டூர் அரேஞ்ச் பண்ணலாமா, எங்கேயாவது ஒரு லாங் டிரைவ் போகலாமா, அது மாதிரி ரிஷபத்துக்கு இதெல்லாம் ஒரு ஆசையாகவே இருக்கும். பேசிக்காகவே ரிஷப ராசியில் பிறந்த ஆண்களுக்கு எதிர்பாலினத்தவரை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கும். ஒரு ஆணாக பிறந்தால் இந்த காதல், ஸோ ஒரு ரொமான்ஸு, ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு, ஒரு திருமணத்துக்கு பிறகு ஒரு நல்ல வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கையில் ஒரு ஆர்வம், அதில் வந்து பொசசிவ் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த பொசசிவ்னஸ்ஸை டைரெக்டாக வந்து காமிக்காமல் இன்டைரக்டாக சுற்றி வளைச்சி அப்படி இப்படி ஏதோ ஒன்று கேட்டு இப்படி இருப்பீங்களா, அப்படி இருப்பீங்களா, அப்படி கேட்டிங்களா அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அதெல்லாம் வந்து ரிஷப ராசியில் இருக்குது. ரிஷபம் வந்து ஒரு அட்ராக்ஷனில் ஃபிசிக்கலாக இருப்பாங்களா, இல்லை காதல் வாழ்க்கையாக இருப்பாங்களா, இல்லை அறிவில் இருப்பாங்களா, ஒரு ஆத்மார்த்தமான உணர்வு. ரிஷபத்துக்கு அறிவு அப்படிங்கிறதுலாம் அடுத்த அடுத்த விஷயந்தான். அறிவாக இருக்கணும், திறமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் அடுத்த அடுத்த கட்டமாக தான் நினைப்பாங்க. அப்போது ஓரளவுக்காவது ஒரு பிசிக்கல் அட்ராக்ஷன், பார்த்தோன்னே தோற்றமாக இருக்குது, அப்புறம் வந்து அழகு, அழகில் மயங்குறது, இதுதான் அழகில் மயங்குறதா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு அழகில் மயற மயங்குறது, ஒரு அழகை ரசிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து சந்திரன் உச்சம், ஸோ எமோஷ்னலும் கொஞ்சம் இருக்கும். அப்போது ரெண்டு மூணு இடத்துல வந்து ரொம்ப ஃபீலிங்ஸ் அதிகமாகுது அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஆத்மார்த்தமான விருப்பம், எனக்காக நீ இருப்பியா, உனக்காக நான் இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஆழமாக போகிறது. இதெல்லாம் வந்து ரிஷபத்துக்கு பேசிக்காகவே இருக்கும். திருமணத்துக்கு பிறகு இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, நமக்கு தானே இந்த உறவு. ரிஷபத்தை சார்ந்த ஒரு ஆண் வந்து திருமணத்துக்கு பிறகு இந்த பார்ட்னர் வந்து என்னோட பார்ட்னர் தானே, இவங்களுக்காக நான் என்ன வேணால் செய்யலாம், எப்படி வேணால் செய்யலாம் அப்படிங்கிற மாற்றத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாங்க. முதல்ல வந்து ரொம்ப உருகி உருகி அப்புறம் நெருங்கி ரொம்ப அப்படியே பாசமாக கவனிக்கிறது, பில்டப் பண்ணுறது, அவங்க கேட்குறது எல்லாத்தையுமே செய்கிறது, வெளியே கூப்பிட்டு போகிறது, ட்ரீட்டு கிஃப்ட்டு எல்லாமே கொடுப்பாங்க. திருமணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இது நம்மளுடைய கமிட்மெண்ட்டு, இந்த வாழ்க்கை துணை நம்மளை விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டாங்க, எப்பயும் நம்ம கூட தானே இருப்பாங்க, பார்த்துக்கலாம் பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரி மனநிலை வந்துடும். அவங்களுக்கு வந்து அவங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட எதிர்பார்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறையவே இருக்குது. ரிஷபம் வந்து நிறைய எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்பயுமே வந்து நீ என்னை நல்லா பார்த்துக்கணும், எப்பயுமே என் மேலே நீ பாசமாக இருக்கணும், அப்போல்லாம் அப்படி இருந்தியே இப்போ ஏன் அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த எதிர்பார்ப்பு ஒரு அரேஞ்ச் மேரேஜே பண்ணால் கூட சந்திரன் வந்து முப்பது நாளும் ஒரே மாதிரியான குணத்தோடு இருக்க மாட்டாங்க. முப்பது நாளில் வளர்பிறை இந்த பௌர்ணமிலாம் நெருங்கும் பொழுது அந்த எதிர்பார்ப்பெல்லாம் வந்து அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எனக்கு தேவை நீ என் என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும், நான் ஏதாச்சும் தப்பு பண்ணால் கூட நீ என்னை விட்டுட்டு போகவே கூடாது, அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளவு தான் நான் உன்னை விட்டு போனாலும் நீ என் கூடவே இருக்கணும். சில விஷயம்லாம் வந்து அவங்க முட்டாள்தனமாக பண்ணாலுமே கூட நீ என் கூட இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசி ஆண்கள். அவங்களுடைய குணம் பொறுத்த வரைக்கும் இப்படி இருக்கும். அப்போது ரிஷபம்னா என்ன? அப்போது நான் உனக்காக மட்டும்தான் இருக்கேன், நான் உன்னை மட்டும்தான் நினச்சிட்ருக்கேன், நான் உனக்காக மட்டும்தான் வாழ்கிறேன், உன்னை நினச்சி தான் இதெல்லாம் நான் செய்கிறேன் அப்படின்னும் பொழுது ஒரு எமோஷ்னல் வந்து அதிகமாகவே இருக்கும். இதுதான் ரிஷபத்தில் பிறந்த ஆண்கள் எப்படி வந்து தன்னுடைய திருமண வாழ்க்கையில் அவங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்க எப்படி எதிர்பார்க்குறாங்க. ஒரு ரொமான்ஸ்லாம் வந்து ஓரளவுக்கு ஓகே, சூப்பர் டூப்பர்னு சொல்ல முடியாது. ஆனால் இவங்களுடைய அன்பை வந்து ஒரு அப்பாவித்தனமாக வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மேஷம் வந்து ஒரு ஹார்டாக ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னா ரிஷபம் வந்து ஒரு மாதிரி இவ்வளோ அப்பாவியாக இருக்கே, இவ்வளோ நல்லவனா அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்பாவித்தனமாக ஒரு குழந்தைத்தனமாக அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். தன்னை வந்து அவங்க வெளியே காமிச்சிக்கிறதே குழந்தைத்தனமாக தான். அப்போது அந்த வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்து அந்த அளவுக்கு நமக்கு அன்பு வேணும், காதல் வேணும், பாசம் வேணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு திருமணத்துக்கு பிறகுமே அதிகமாக இருக்கக்கூடியது இந்த ரிஷபராசி ஆண்கள். நீங்கள் பெண்களாக இருக்கிற பட்சத்தில் ரிஷபத்தில் பிறந்த ஆண்களை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க அப் அப்படின்னும் பொழுது ஆண்கள் இப்படி தான், அவங்களுடைய எமோஷன்ஸ் இப்படி தான் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் அவங்களுடைய குடும்பத்து நபர்களை எப்படி அவங்க பார்த்துப்பாங்க, அவங்க பணம் சம்பாதிக்கிற விதம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். நல்ல செல்வத்தோடு இருக்கணும், ஒரு பெருமையோடு வாழணும் அப்படிங்கிற ஆர்வம் கண்டிப்பாக இருக்கும். அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, ஒரு கலை ரசனை இருக்கும், ஆபரணங்கள் போ பிடிக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி ஆண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணைக்கிட்ட எதிர்பார்ப்பு காலம் முழுவதும் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். வாழ்க்கை துணைக்கிட்ட பாசமாகவும் இருப்பாங்க, அதே பாசத்தை கடைசி வரைக்கும் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். ரிஷபராசி பெண்கள் பற்றின வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.